ஓ மாமா ரீலு அவுந்துச்சே, மாமா ரீலு அவுந்துச்சே.
சிங்கம் டூ படத்துக்கு அப்புறமா கார்த்தியை வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல இருந்தாரு ஹரி. ஆனா என்ன காரணம்னு தெரியல, இந்த படம் டிராப் ஆயிடுச்சு. என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்ததுல தெலுங்குல Junior NTR வச்சு ஒரு படம் பண்ண பிளான் போட்டுட்டு இருக்கிறாரு டைரக்டர் ஹரி. படத்தை இயக்குறதுக்காக இவருக்கு ரெட்டிகாரு கொடுத்த சம்பளம் அஞ்சு கோடி.
జింక పిల్లని వేటాడడానికి ఓపిక మాటేస్తుంది సింహం. అలా వెయిట్ చేసి వేట మొదలు పెట్టాను. నేనేనా మీకు యముణ్ణి?
ஐ படத்துக்கு அப்புறமா ஒரே நேரத்துல ரெண்டு படத்துல நடிக்கலாம் அப்படின்னு நம்மளோட ஆக்டர் விக்ரம் வந்து பயங்கரமான ஒரு பிளான்ல இருக்கிறாரு. முதல் படம் தரணியோட டைரக்ஷன்ல ராஸ்கல், இன்னொரு படம் கௌதம் மேனன் டைரக்ஷன்ல துருவ நட்சத்திரம். Arya present, Nayanthara Nazriya absent. எங்கன்னு கேக்குறீங்களா? ரீசெண்டா நடந்த Raja rani ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல தான் ராணி, அதாங்க நம்ம nayanthara தெலுங்கு பட ஃபங்க்ஷனுக்கு பிரசன்ட் ஆயிருக்காங்க. ஆனா இதுல லைட்டா எஸ்கேப் ஆயிட்டாங்க. ராணி இல்லாத ராஜாவா நம்ம ஆர்யா தனியாகிட்டாரு.
மேரேஜ் மச்சான் கலீஜுன்னு கஜா சொன்னா. ஆ.
ஜப்பான்ல நாற்பது நாள் vettai mannan ஷூட்டிங் பா. வேட்டையாட சிம்புவும் ஹன்சிகாவும் பயங்கர ரெடியா. யாரு யாரை வேட்டையாட போறாங்கன்னு தான் தெரியல. ஆனா தனக்கு ரொம்ப பொருத்தமான ரோலான லேடி கேங்ஸ்டர் வேடத்துல hanshika நடிக்கிறாங்க. அதெல்லாம் சரி, பொதுவா சுவிட்சர்லாந்து தானே போவாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஏன் ஜப்பான் போறாங்க?
வாட்டி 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 கியூட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி. அடி வாட்டி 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 ஹாட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி.
நம்ம சூப்பர் ஸ்டார் தன்னை காப்பாத்துவார்னு இளைய தளபதி Thalaivaa படத்துக்காக ஆதரவு கேட்க அவர் எப்போதும் போல ஒரு கதையை சொல்லி எஸ்கேப் ஆகிட்டதா கோலிவுட் வட்டாரம் சொல்றாங்க.
மாமா ரீலு அவுந்துச்சே, மாமா ரீலு அவுந்துச்சே.